திருப்பூரில் ஒன்றாம் வகுப்பு சிறுமிக்கு பாலியல் தொல்லை. கதிரவன் பள்ளியை முற்றுகையிட்டு பெற்றோர்கள் சாலை மறியல். திருப்பூர் கேவிஆர் நகரில் உள்ள தனியார் பள்ளியில் கதிரவன் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி நேற்று பள்ளிக்கு சென்ற ஒன்றாம் வகுப்பு சிறுமி கழிவறைக்கு சென்றபோது துப்புரவு பணியில் ஈடுபட்டிருந்த அஸ்ஸாம் மாநில இளைஞன் ஜெய் என்பவன் பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறுமியின் பெற்றோர் அளித்த புகாரை தொடர்ந்து இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து தகவல் வெளியான நிலையில் இன்று காலை பள்ளிக்கு வந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என பள்ளியை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதில் பள்ளி தரப்பில் முறையான பதில் அளிக்காத காரணத்தினால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் பள்ளி முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த கே we are நகர் காவல் நிலைய போலீசார் பெற்றோர்களை கலைந்து செல்ல வலியுறுத்தினர். ஆனால் பள்ளி நிர்வாகம் அலட்சிய போக்குடன் செயல்படுவதாகவும் தங்களது குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பெற்றோர் சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக பள்ளிக்கு குழந்தைகளை அழைத்து வந்த பெற்றோர்களும் தங்களது குழந்தைகளை திருப்பி அழைத்துச் செல்கின்றனர். இந்நிலையில் பாரதிய ஜனதா கட்சியினர் பள்ளி மாணவிகள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என போராட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை நிலவி வருகிறது. சத்யமித்ரன் செய்திகளுக்காக திருப்பூர் மாவட்ட செய்தியாளர் முகமது கவுஸ்.
பப்ளிக்கா சொல்லு சார். அது சட்டம் சார். இப்ப அந்த புள்ள ஒன்னாவது படிக்கிற புள்ள சொல்லிருச்சு சார். ஒன்னாவது படிக்கிற புள்ள சொல்லிருச்சு. எல்கேஜி புள்ள என் புள்ளைக்கு என்ன பாதுகாப்பு? நான் அன்னைக்கு ஆயமா இருக்காங்களான்னு கேட்டதுக்கு மூணு ஆயமா இருக்காங்க, பாத்ரூம் கிட்ட ஒரு ஆயமா நிப்பாங்கன்னு சொன்னாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்ல சொன்னாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்ல சொன்னாங்க, ஆயமா பாத்ரூம் கிட்ட நிப்பான்னு சொன்னாங்க. அந்த ஆயமா எங்க? ஏன் நிக்கல? என் கேள்வி அதுதான்.